விவிலியம் தரும் செபங்கள். இறைவா உம் ஊழியரின் ஆற்றலை உயர்த்தியருளும். ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது. ஆண்டவரில் என் ஆற்றல் உயர்கின்றது. இறைவா, நீர் அளிக்கும் மீட்பில் களிப்படைகின்றேன். ஆண்டவரே, உம்மை போன்ற தூயவர் வேறு எவருமிலர். ஆண்டவரே, நீர் அறிவின் இறைவன், செயல்களின் அளவை எடை போடுபவர் நீரே. வலியோரின் வில்களை உடைத்தெறிபவர் நீர். நிறைவுடன் வாழ்ந்தோரை கூலிக்கு உணவு பெறச் செய்பவரும் நீரே. பசியுடன் இருந்தோரின் பசி தீர்ப்பவர் நீரே. கொல்கிறவரும் உயிர் தருபவரும் நீரே. ஏழையாக்குபவரும் செல்வராக்குபவரும் நீரே. தாழ்த்துபவரும் மேன்மையாக்குபவரும் நீரே. புழுதியில் நின்று ஏழைகளை உயர்த்துபவர் நீர். குப்பையில் நின்று வறியவரை தூக்கி விடுபவரும் நீரே. உயர் குடியினரோடு தாழ்ந்தவர்களை அமர்த்துபவர் நீர். மாண்புறு அரியணையை சாதாரணருக்கு உரிமையாக்குபவர் நீரே. உலகின் அடித்தளங்கள் உமக்கு உரியவை. அவற்றின் மேல் நீர் உலகை நிறுவியுள்ளீர். தம்மில் பற்று கொண்டோரின் காலடிகளை காப்பவர் நீர். உம்மை எதிர்ப்போரை நொறுக்கி விடுபவர் நீர். உலகின் எல்லை வரை தீர்ப்பிடுபவர் நீர். இறைவா, நீர் திருப்பொழிவு செய்த உம் ஊழியரின் ஆற்றலை உயர்த்தியருளும். ஆமேன்.